Hi friends, welcome to Devaii's recipe. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சத்தான சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எலும்புகள் நல்லா வலுவாகிறதுக்கும் இடுப்பு வலி, கை கால் வலி, முதுகு வலி இதெல்லாம் இருந்தால் மிக விரைவாகவே நீங்கள் இதை சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி நல்ல சத்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் KaruppuUlunthu Puttu. எப்படி பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு வாணலி வச்சிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்து கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் 5லிருந்து 6 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் உளுந்தையும் அரிசியும் ஒரு துணியில் போட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி கூட வறுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு தடவை தண்ணியில் நல்லா போட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்துக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடில் எது வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உளுந்தை சுத்தம் பண்ணுறதுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாணலி வச்சுட்டு 5லிருந்து 6 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி நல்லா கருப்பட்டிருக்கு, உளுந்தும் நல்லா மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். வறுத்த உளுந்தும் அரிசியும் சூடு ஆறட்டும். ஆறுனதும் அரைச்சிக்கலாம். மிக்சிலேயே போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுலேயே புட்டு மாவு ரெடி பண்ண போகிறோம். இந்த மாவு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடியாக இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசிறி விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட 1/4 கப் அளவுல இருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து செய்யும்போது புட்டு நல்லா சாஃப்டாக வருங்க. கருப்புளுந்து நம்மளோட எலும்புகள் வந்துட்டு வலுவாகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது அடிக்கடி நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது கண்டிப்பாக வளர பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பிசிறி விட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாவை இப்படி பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்க வரணும். அப்புறம் கை வச்சு அழுத்தி விடும்போது நல்லா பொடியாகணுங்க. இப்போ இட்லி பாத்திரம் வச்சுட்டு அது மேலே நம்ம எடுத்து வச்சுருந்த மாவெல்லாம் தூவி விட்டுக்கலாம். நீங்கள் ஈரமான துணி இட்லி பானையில் போட்டிங்கன்னா ஒட்டிட்டு வரும். ஈரம் இல்லாத துணி நீங்கள் மேலே போட்டிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. மாவெல்லாம் இட்லி பாத்திரத்தில் போட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். 10 to 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டீம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடி ஓப்பன் பண்ணதும் இப்போ ஒரு ஸ்பூனை வச்சுட்டு செக் பண்ணிக்கலாம். சூப்பராக ஸ்டீம் ஆயிருக்கா இல்லையான்ட்டு மாவு தொட்டு பாருங்கள். இந்த பதத்துக்கு வெந்திருந்தால் போதும். சூப்பராக வெந்திருக்கு. இப்போது இந்த புட்டை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போது 3 ஏலக்காய் வந்துட்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வாசனையாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது துருவின தேங்காயெலாம் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸோ தேங்காய் எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாமே சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் இது மூணையும் சேர்த்து நல்லா புட்டோட நல்லா கலகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்துட்டு ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களோட டைஜஷனுக்கு ரொம்பவும் நல்லது. யங்ஸ்டருக்கு ப்ரோட்டீன் சப்போர்ட் இருக்கனால ரொம்ப நல்லது. எல்டர்ஸ்க்கு போன்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். எல்லாருமே நம்ம வீட்டில் சாப்பிடக்கூடிய ஒன்று டிஷ் தான் அது. ஸோ எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கருப்பு உளுந்தில் இருக்க மினரல்ஸ் வந்துட்டு ஹுமன் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போன் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். டயர்ட்னஸாக இருந்தால் அதெல்லாம் அப்படியே குறைக்குங்க. ஸ்கின் க்ளோவுக்கும் இம்ப்ரூவ் ஆகுங்க. உளுந்தில் வந்துட்டு ப்ரோட்டீன் அயனும் அதிகமாக இருக்கும். ஸோ ஹீமோக்ளோபின் லெவலை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண நமக்கு நேச்சுரலாகவே ஹெல்ப் பண்ணுது. இந்த புட்டை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா பாடியில் இருக்க இம்யூனிட்டி வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்ட்ராங் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு உளுந்து புட்டுனா ஒரு நார்மல் ஃபுட்டே இல்லை. டெய்லி ஹெல்த்துக்கு வந்துட்டு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கும். நேச்சுரல் எனர்ஜி பேக்காக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப வேறு லெவல் டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் வரேன். அதுவரை நான் உங்கள் தேவை. பாய்.